திருக்கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் செயல்படும் எண்ணெய், நெய், வெண்ணெய் தயாரிக்கும் குடோன்களில் தீவிர சோதனை, உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. திருக்கார்த்திகை தீப திருநாளில் கோயில்கள், வீடுகளில் மக்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்கின்றனர். இதற்கு எண்ணெய்களை பயன்படுத்துகின்றனர். இதை பயன்படுத்தி சிலர் எண்ணெய், வெண்ணெய், நெய்களில் கலப்படம் செய்வதாக திண்டுக்கல் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுக்கு புகார் வந்தது. இதைத் தொடர்ந்து மாவட்ட உணவு பாதுகாப்பு அலுவலர் கலைவாணி உத்தரவின்படி அலுவலர்கள் செல்வம், லாரன்ஸ், ஜாஃபர் சாதிக், சரவணகுமார் உள்ளிட்டோர் திண்டுக்கல், கன்னிவாடி, கொடைக்கானல், ஆத்தூர், பழனி, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள எண்ணெய், வெண்ணெய், நெய் குடோன்களில் திடீர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனையின் போது மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு சென்னை பகுப்பாய்வு கூடத்திற்கு அனுப்பப்படுகிறது. கலப்படம் இருப்பது உறுதியானால் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தினர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.